ஸோ இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் ரிலேட்டடாக போகிறோம். மணி ஆல்ரெடி 11. அந்த நாய்க்கு 10:30க்கு ஃபோன் அடித்தோம் ஹரிக்கு, எடுக்கலை. இப்போ தான் வரேன்னு சொன்னான். போய் பார்ப்போம், கோயில் திறந்துருந்தா போவோம். எங்கே என்னன்றதை போக போக பாருங்க. வாங்க போகலாம். 10:30 மணிக்கு வரேன்னா இன்னும் ஆளை காணோம். ஃபோன் அடிச்சு கேட்போம் எங்க இருக்கு. எங்கடா இருக்க? ஏண்டா 10:30 மணி என்ன மணி என்னடா ஆகுது? சீக்கிரம் வந்து தொலை. நான் ஆப்போசிட்ல நாகநாதர் டிஃபன் கடைகிட்ட இருக்கேன். நான் ஆர்ஆரை தாண்டி நாகநாதர் டிஃபன் கடை இருக்குல்ல? ஆ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்னடா டைம், எப்படா வர? போலாம் போலாம். இவங்க தான் இன்னைக்கு வீடியோ. கோயிலை பார்த்த மாதிரி தான் இடத்த தான் பார்த்துட்டு வரோம்.
பார்ப்போம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பிரம்மபுரீஸ்வரர் கோயில். Welcome to
Brinji Kuruma. வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பிரம்மன் கோயில் தான். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பட்டூர், திருச்சிராப்பள்ளி.
திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்லையும், பெரம்பலூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்லையும் டேரக்ட் பஸ் இருக்குது. சமயபுரத்துலேருந்து டேரக்ட் பஸ் இருக்குது, பாடாலூர்லேருந்து டேரக்ட் பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் கோயில்.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
இந்த வீடியோவில் நிறைய விஷயம் இருக்குங்க. அது என்னங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஒரு பேண்ட் வர.
நாங்கள் திருச்சியிலேருந்து கிளம்புனதே 11:30 மணிக்கு தான் கிளம்புனோம். சண்டேங்கிறனால நல்ல கூட்டம். அதனால எங்களால் சாமியை பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக பிளான் பண்ணிக்கோங்க.
நாங்கள் பண்ண தப்பையே நீங்களும் பண்ணிடாதீங்க.
முதல்ல லிங்க வடிவில் இருக்க பிரம்மபுரீஸ்வரரை தான் பார்த்தோம். ரெண்டாவதாக தான் மஞ்சள் அலங்காரத்தில் இருக்க பிரம்மாவை பார்த்தோம். இந்த கோயிலோட டைமிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7 மணிக்கு திறப்பாங்க, மதியானம் 12 மணிக்கு மூடிடுவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு திறந்து 8 மணி வரை திறந்துருக்கும்.
நாங்கள் சும்மா தாங்க போனோம். ஆனால் அங்கே வந்தவங்க எல்லாருமே ஜாதகத்தோடு தான் வந்தாங்க, பிரம்மாட்டை வச்சு அர்ச்சனை பண்ணுறதுக்காக. இங்கே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் அலோடு இல்லைங்க, அதனால எங்களால் சரியாக காட்ட முடியல.
பிரம்மாவை பார்த்து முடித்தோன்னே மஞ்சள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விநாயகரை பார்த்தோம். வள்ளி தெய்வானையோட முருகன் இருந்தாங்க. அப்புறம் கஜலட்சுமி, மகாலட்சுமி, 2 லட்சுமியும் இருக்காங்க. பல்லக்கு தானே. அதுக்கப்புறம் சில லிங்கங்களும் இருந்துச்சுங்க. கோவில் இருந்து வெளியே வந்தீங்கன்னா பிரம்மநாயகி, அதாவது கௌரி அம்பலை பார்க்கும்போது நட சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஹைலைட்டு, உள்ள ஒரு தோட்டம் இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப மனசு கொஞ்சம் லேசாகவும் அமைதியாகவும் ஆச்சு.
நீங்கள் வந்தீங்கன்னா அந்த தோட்டம் குளம் இருக்கிற அட்மாஸ்பியரை மிஸ் பண்ணிடாதீங்க. அது இல்லாமல் ஒரு பெரிய நந்தி, ஒரு புத்து கோயில் இருக்குது. இந்த கோயிலோட டைமிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7 மணிக்கு திறப்பாங்க, மதியம் 12 மணிக்கு மூடிடுவாங்க. அதேமாதிரி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு திறந்து 8 மணி வரை திறந்துருக்கும். அதை முடிச்சுட்டு வெளியே இருக்க தேரை பார்த்துட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்பணும்.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
இது மாதிரி வீடியோ தொடர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து எங்கே போகலாங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க.
அந்த டைம் வந்து ஈவினிங் டைம்ல ஒரு 3 மணி போல வந்தோம்னா வச்சுக்கோங்க, வெயில் கொஞ்சம் சாயும். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு கோவில் நட திறப்பாங்களா?
கோயில் நடந்திருக்கிறதோட இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 15-20 கோயில் இருக்கு.
ஆமா,
மினிமம் 10 கோயிலாவது இருக்கு. ஆஞ்சநேயர் கோயில், பெரிய கருப்பண்ணசாமி, ஐயனார் கோயில், ஐயப்பன் கோயில், அப்புறம் இது மூட்டை சாமியார் கணக்கப்பட்டி சித்தர் கோயில்.
ஐயப்பன் கோயில், கணக்கம்பட்டி சித்தர்
ஸோ இடமும் உனக்கு அப்படியே பாலைவனம் மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் நல்லா பச்சை பசேர்னு தான் இருக்கு. நல்லா ப்ளசண்டா இருக்கு.
ஆமா, கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தா மலையா இருக்குது.
நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கா? நான் ஆக்சுவலா இது 3வது டைம் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், ஆடி மாசம்.
ஓகே.
ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் ஏதோ ஒரு கோயில் போயிடுவோம்.
ஆ
அது ஒரு நல்லா இதா இருந்துச்சு. அந்த வாரம் வாரம் போறப்ப அந்த கோயிலோட இது என்ன சொல்றது,
வைப்பா. இந்த கோயிலா?
மைண்டு கொஞ்சம் பீஸா இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
இந்த கோயிலா? சரி, நம்ம இந்த வழியா தான் வந்தோமா?
அதான் எனக்கும் டவுட்டா இருக்கு.
இந்த மாதிரிலாம் நான் வரவே இல்லையே வரும்போது.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா?
அதுக்குள்ள ரோட போட்டு மாத்தி விட்டாங்களா ஒரு வேளை?
ஏய், நல்லா யோசிச்சு சொல்றா.
இங்கிட்டுதான்டா.
இங்கிட்டுதான்.
ரூட் எதுவும் மாத்தணுமா? இல்லையே.
இந்த மாதிரிலாம் நான் வரவே இல்லையே வரும்போது.
ஈரா, அங்கிட்டு இருந்து எங்கிட்டு வந்தோம்? கோயில்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்துட்டு உள்ளதான் வந்தோம். மாறி தான் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்டா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
Guys, வழி மாதிரி எங்கேயோ போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.